கோயில் கும்பாபிஷேகம் நடத்த வேண்டும் என்றால் கூட அதிகாரிகளுக்கு லஞ்சம் கொடுத்து நடத்தும் நிலை உள்ளதாக இந்து முன்னணி மாநில தலைவர் காடேஸ்வரா சுப்பிரமணியன் தெரிவித்துள்ளார். சென்னை ஆளுநர் மாளிகையில் ஆளுநர் RN ரவியை சந்தித்த பிறகு செய்தியாளர்களுக்கு அவர் அளித்த பேட்டியை மினிடாக்ஸ் பகுதியில் பார்க்கலாம்.
திண்டுக்கல் மாவட்டத்தில் மலை மீது பத்மகிரி ஈஸ்வரர், அபிராமி அம்மன் 1000 ஆண்டுகளாக அந்த விக்கிரகங்களுக்கான வழிபாடு நடந்து கொண்டிருந்தது. 238 ஆண்டுக்கு முன்னாடி திப்பு சுல்தானுடைய படையெடுப்பில் அந்த விக்கிரகங்களானது தூக்கி வீசப்பட்டது. அந்த விக்கிரகமானது கீழே இருக்கக்கூடிய கோயிலில் இப்போ வழிபாடு நடந்து கொண்டிருக்கின்றது. அந்த விக்கிரகங்கள் மேலே கொண்டு வந்து வைக்கணும். ஏன்னா கோயில் இருக்குது, சாமி இல்லாமல் அந்த கோயில் மேலே மலை மீது இருக்கின்றது. அங்கே இந்த சாமியை கொண்டு வைக்கணுங்கிறதுக்காக அங்கே தொடர்ந்து ஆயிரக்கணக்கான பேர் ஒவ்வொரு மாதம் கிரிவலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள் பௌர்ணமி அப்போ. இப்போ இந்து முன்னணி சார்பில் 27,178 குடும்பங்களில் கையெழுத்து வாங்கியிருக்கிறோம். அதோடைய காப்பி இன்னைக்கு கவர்னர் இடத்துல கொடுத்துருக்கின்றோம். அந்த விக்கிரகமானது மலை மீது வைக்கணும் அப்படி தொடர்ந்து அங்கே இருக்கக்கூடிய மக்கள் விருப்பம் தெரிவிச்சிருக்காங்க. சில முஸ்லீம் கிறிஸ்தவரும் கூட அந்த விக்கிரகம் மேலே வரணும் அப்படி அந்த கையெழுத்துட்டு இருக்காங்க. அதனோட காப்பியானது இன்னைக்கு இங்கே கொடுத்துருக்குறோம். கவர்னர் அதை பரிசீலனை செய்கிறதாக சொல்லியிருக்கின்றார்கள். இந்த அரசாங்கமானது கடவுள் நம்பிக்கை இல்லாத அரசாங்கம். 1000 ஆண்டு 1500 ஆண்டு இருக்கக்கூடிய வழிபாடு கொடுக்கக்கூடிய கோயிலும் கூட பராமரிப்பு இல்லாமல் இன்றைக்கி மரங்களாக முளைச்சிட்டு இருக்குது. பல லட்சக்கணக்கான கோடி வருமானம் வரக்கூடியது கோயிலுடைய பராமரிப்பு இல்லை. அதனால் இந்த அரசாங்கமானது அறநிலைத்துறையானது இந்த கோயிலை விட்டு வெளியேறணும் அப்படின்னு இந்து முன்னணி பல பல வருடங்களாக கோரிக்கை வச்சு போராட்டம் நடத்திட்டு இருக்கோம். கோயில் கும்பாபிஷேகம் பண்ணுறது மக்கள் பரி அறநிலைத்துறை பண்ணுறது இல்லை. அறநிலைத்துறை அனுமதி வாங்குறதுக்கே லஞ்சம் கொடுக்க வேண்டியது இருக்குது. பக்தர்களாக பணம் தர்றாங்க. அந்த மாதிரியான இதில் கும்பாபிஷேகம் பண்ணணும் நாங்கள் பார்த்துக்கிறோன்னு சொன்னால் அந்த அதிகாரிகள் லஞ்சம் கொடுத்தா தான் அவர் அனுமதி கொடுக்குறார். அதனால் அவங்க அறநிலையத்துறை பண்ணுறதில்லை. ஆனால் சில இடங்களில் அதை விதிகள் மீறி அவங்க நடத்துகிறாங்கிறத நாம் தொடர்ந்து குற்றச்சாட்டு சொல்லிகிட்டு இருக்கோம். இப்போ இருக்கக்கூடிய அரசாங்கம் இந்த கட்சியானது ரம்ஜானுக்கு வாழ் சொல்கிறாங்க, கட்சி அலுவலகத்தில் நோம்பி கொண்டாடுறாங்க, பக்ரீத் வாழ் சொல்கிறாங்க, கிறிஸ்மஸ்க்கு வாழ் சொல்கிறாங்க.
நாம் தொடர்ந்து சொல்கிறோம், விநாயகர் சதுர்த்திக்கு வாழ்த்து சொல்லணும். நீங்கள் சொன்னால் நாங்கள் அழைப்பில் இருக்கணும், அனுப்பிச்சிருக்கோம், வந்து வாழ்த்து சொல்லணும், ஏதாவது ஒரு இடத்துல கலந்துங்க அப்படி சொல்கிறோம். இது வரைக்கும் எந்த விதமான பதிலும் வரல.
இந்த நடிகர் விஜயும் இப்போ அதே மாதிரியான பாணியில் இருக்காரு. அவரும் வந்து விநாயகர்
விஜய் பார்க்கல, போக போக தெரியும். வாழ்த்து சொல்லலை, ஆனால் அவருடைய நடைமுறை அரசியல் இப்போ தான் புதுசாக வந்திருக்காரு, நமக்கு இனிமேல் தான் தெரியும்.
ஆ.